காஷ்மீர் விவகாரத்தில் இந்தியாவிற்கு எதிராகவும் பாகிஸ்தானுக்கு ஆதரவாகவும் களமிறங்கிய ஹமாஸ் அமைப்பினர். பாலஸ்தீனிய பகுதிகளில் வீடுகளை இடித்து கைது நடவடிக்கையில் இறங்கிய இஸ்ரேல். ஜனாதிபதி ட்ரம்பின் நிர்வாக உத்தரவை பாராட்டிய Netanyahu. பேரிடியில் elonmusk விழுந்து தீப்பிடித்த நூற்றி இருபதுக்கும் மேற்பட்ட செயற்கைக்கோள்கள். ஐரோப்பாவில் நிலநடுக்கம், நாட்டை விட்டு வெளியேறிய பதினோராயிரம் மக்கள். பாகிஸ்தானை புனரமைக்க வேண்டும் ஒரு லட்சம் டாலர் கேட்கும் அமெரிக்க பெண். பத்து பயணிகளுடன் மாயமான அமெரிக்க விமானம். காஷ்மீர் விவகாரத்தில் இந்தியாவிற்கு எதிராக பாகிஸ்தான் பயங்கரவாதிகளுடன் gaza வில் செயல்பட்டு வரும் ஹமாஸ் பயங்கரவாத அமைப்பு கைகோர்த்துள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் பயங்கரவாத அமைப்பினர் நடத்திய மாநாட்டில் காஷ்மீரை கைப்பற்ற இந்தியாவை துண்டு துண்டு ஆக்குவோம் என்று சூளுரைத்து திடுக்கிட வைக்கும் தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் தெரிய வருகையில் இந்தியாவிற்கு எதிரான இந்த மாநாட்டுக்கு காஷ்மீர் ஒற்றுமை மற்றும் ஹமாஸ் ஆபரேஷன் அல் அக்ஷா ரத்தம் என்று பெயர் வைக்கப்பட்டுள்ளது என குறிப்பிடப்பட்டுள்ளது. இதில் பயன்படுத்தப்பட்டுள்ள அல் அக்ஷா ரத்தம் என்ற வார்த்தை என்பது இரண்டாயிரத்தி பதிமூன்று அக்டோபர் ஏழாம் தேதி இஸ்ரேலுக்குள் நுழைந்து ஹமாஸ் அமைப்பினர் நடத்திய தாக்குதல் தொடர்பான ஆபரேஷனின் பெயர் என்பதாகும். இதன் மூலம் காஷ்மீர் விவகாரத்தில் ஹமாஸ் அமைப்பினர் இந்தியாவிற்கு எதிராகவும் பாகிஸ்தானுக்கு ஆதரவாகவும் களமிறங்கியுள்ளது தெரியவந்துள்ளது. அத்தோடு காஷ்மீர் விவகாரம் தொடர்பான மாநாட்டில் இந்தியாவிற்கு எதிராக ஹமாஸ் அமைப்பு நிர்வாகி ஒருவர் பங்கேற்றிருப்பது இதுவே முதன்முறை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இஸ்ரேலிய ராணுவம் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் இரவு முழுவதும் நடத்தப்பட்ட விரிவான சோதனைகளில் பல கைதுகளை மேற்கொண்டுள்ளது. துபாசின் தெற்கே உள்ள அல்பாரா முகாமில் உள்ள குடும்பங்கள் தங்கள் வீடுகளிலிருந்து வெளியேற்றப்பட்டுள்ளனர். உள்ளூர் வட்டாரங்கள் வீடுகள் ராணுவ முகாம்களாக மாற்றப்படுவதாக கூறியதாக அல் ஜசீரா செய்தி நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது. இந்த நிலையில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை இஸ்ரேலிய ராணுவம் அப்பகுதியில் தனது நடவடிக்கைகளை அதிகரித்ததிலிருந்து துபாசில் உள்ள தம்முன் நகரில் கைது செய்யப்பட்டு பாலஸ்தீனியர்களின் எண்ணிக்கை ஐம்பத்தி ஐந்தாக உயர்ந்துள்ளதாக உள்ளூர் ஆதாரங்களை மேற்கோள் காட்டி Palestine தகவல் மையம் தெரிவித்த நிலையில் இந்த சோதனைகள் நடத்தப்பட்டுள்ளன. இஸ்ரேலிய ராணுவம் நெப்லஸின் கிழக்கே உள்ள பலாட்டா முகாமில் நடத்திய சோதனையின் போது ஒருவரை கைது செய்துள்ளது. மேலும் அப்பகுதியில் மற்றொரு சோதனையின் போது ஒரு வீட்டை இடித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் மற்றும் அதன் ஊழியர்கள் மீது தடைகளை விதித்த ஜனாதிபதி ட்ரம்பின் நிர்வாக உத்தரவை பிரதமர் Netanyahu வரவேற்றுள்ளார். ஜனாதிபதி Trump, உங்கள் துணிச்சலான ஐசிசி நிர்வாக உத்தரவுக்கு நன்றி. இது அமெரிக்காவையும் இஸ்ரேலையும் அமெரிக்க எதிர்ப்பு மற்றும் யூத எதிர்ப்பு ஊழல் நீதிமன்றத்திலிருந்து பாதுகாக்கும். அந்த நீதிமன்றத்திற்கு எங்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க எந்த அதிகார வரம்பும் அல்லது அடிப்படையும் இல்லை என Netanyahu டுவிட்டரில் பதிவிட்டுள்ளார். மேலும் ஐசிசி அமெரிக்காவிற்கு எதிரான நடவடிக்கைக்கான சோதனை ஓட்டமாக இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு இரக்கமற்ற பிரச்சாரத்தை நடத்தியது. ஜனாதிபதி ட்ரம்பின் நிர்வாக உத்தரவு இரு நாடுகளின் இறையாண்மையையும் அதன் துணிச்சலான வீரர்களையும் பாதுகாக்கின்றது என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
elonmusk நூற்றி இருபதுக்கு மேற்பட்ட ஸ்பேஸ் எக்ஸ் ஸ்டார்லிங்க் செயற்கைக்கோள்கள் செயலிழந்து பூமியின் வளிமண்டலத்திற்குள் நுழைந்து தீப்பற்றி எரிந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தெரிய வருகையில் elonmusk ஸ்பேஸ் எக்ஸ் ஸ்டார்லிங்க் செயற்கைக்கோள்கள் மூலம் இணையதள வசதியை வழங்கி வருகின்றது. இந்த செயற்கைக்கோள் புவிவெட்டு பாதையில் ஒரு குறிப்பிட்ட தொலைவில் நிலைநிறுத்தப்படும். ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நிலவரப்படி சுமார் ஏழாயிரம் ஸ்டார்லிங்க் செயற்கைக்கோள்கள் சுற்றுப்பாதையில் இருந்தன. இந்த நிலையில் ஜனவரி மாதத்தில் மட்டும் நூற்றி இருபதுக்கு மேற்பட்ட ஸ்டார்லிங்க் செயற்கைக்கோள்கள் செயலிழந்து பூமியின் வளிமண்டலத்திற்குள் மீண்டும் நுழைந்து தீப்பற்றி எரிந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் தினமும் நான்கு முதல் ஐந்து ஸ்டார்லிங்க் செயற்கைக்கோள்கள் மீண்டும் வளிமண்டலத்திற்குள் நுழைந்து தீப்பிடித்து விடுவதாக வானியலாளர் ஜோனாதன் மெக்டோவல் தெரிவித்துள்ளார். பாகிஸ்தானை புனரமைக்க வேண்டும் என இதற்கு பாகிஸ்தான் அரசாங்கம் ரூபாய் ஒரு லட்சம் டாலர்களை ரொக்கமாக தர வேண்டும் என அமெரிக்க பெண் வலியுறுத்தியுள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் அமெரிக்காவில் உள்ள நியூயார்க்கை சேர்ந்தவர் ஓனியா அண்ட்ரூ ராபின்சன். முப்பத்தி மூன்று வயதான இவருக்கு ஆன்லைன் மூலம் பாகிஸ்தானை சேர்ந்த நிடல் அகமது மேனன் என்று பத்தொன்பது வயது வாலிபருடன் பழக்கம் ஏற்பட்டது. இருவரும் சமூக வலைதளம் மூலம் பேசி காதலித்து வந்துள்ள நிலையில் ஓனிஜா ஆண்ட்ரூ ராபின்சன் தனது காதலனை திருமணம் செய்து கொள்வதற்காக பாகிஸ்தானுக்கு சென்ற நிலையில் மேமனின் பெற்றோர் இந்த காதலை ஏற்கவில்லை. இதனால் அவர்கள் வீட்டை பூட்டிவிட்டு குடும்பத்துடன் வெளியூர் சென்றுவிட்டனர். இந்த நிலையில் ஓனிஜா அமெரிக்காவிற்கு திரும்பி செல்ல விரும்பவில்லை, மாறாக பாகிஸ்தானிலேயே இருக்கப் போவதாக குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கூறுகையில், பாகிஸ்தானை புனரமைக்க வேண்டும் என்பதே எனது திட்டம். இதற்காக எனக்கு அரசாங்கம் ரூபாய் ஒரு லட்சம் டாலர் தர வேண்டும். இந்த வார இறுதிக்குள் குறிப்பிட்ட தொகையை ரொக்கமாக தர வேண்டும் என அரசாங்கத்தை வலியுறுத்துகின்றேன். இங்குள்ள தெருக்கள் எனக்கு பிடிக்கவில்லை, அதனை சரி செய்ய வேண்டும். பாகிஸ்தானுக்கு புதிய பஸ்கள், டாக்ஸிகள் மற்றும் கார்கள் தேவை என்பதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும் என தெரிவித்துள்ளார். இவரது கருத்து வைரலான நிலையில் பலரும் தங்கள் கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். நேற்று முன்தினம் ஐரோப்பாவின் தென்கிழக்கே உள்ள கிரீஸ் நாட்டில் சாண்டோரினி தீவில் திடீரென நிலநடுக்கம் ஏற்பட்டது. குறித்த நிலநடுக்கமானது ரிக்டர் அளவில் ஐந்து தசம் இரண்டாக பதிவாகியுள்ளது. இந்த நிலையில் கடந்த ஒரு வாரத்திற்குள் ஏழாயிரத்தி எழுநூறு நிலநடுக்கங்கள் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகின்ற நிலையில் நேற்று முன்தினம் பதிவான நிலநடுக்கமே சக்தி வாய்ந்த நிலநடுக்கமாக கருதப்படுகின்றது. மேலும் நிலநடுக்கத்தால் கட்டிடங்கள் அதிர்ந்த நிலையில் அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டது. இந்த அவசர நிலையானது மார்ச் மூன்றாம் தேதி வரை அமலில் இருக்கும் என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து சாண்டோரினி தீவிலிருந்து பதினோராயிரம் பேர் வெளியேறி சென்றுள்ளனர். சுமார் ஏழு ஆயிரம் பேர் படகு மூலமாகவும் நான்காயிரம் பேர் விமானம் மூலமாகவும் புறப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. இந்த வாரம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செயற்கை நுண்ணறிவு செயல் உச்சி மாநாட்டை முன்னிட்டு நிகழ்வுகள் பாரிஸில் ஆரம்பமாகி வருகின்றது. மேலும் தெரிய வருகையில் செயற்கை நுண்ணறிவில் சுமார் அஞ்சூறு பில்லியன் டாலர் மதிப்புள்ள முதலீட்டை செலுத்துவதாக அமெரிக்கா சமீபத்தில் அறிவித்ததைத் தொடர்ந்து செயற்கை நுண்ணறிவில் ஐரோப்பிய விழிப்புணர்வை ஊக்குவிப்பதற்காக இந்த கூட்டம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இந்தியாவால் இணைந்து தலைமை தாங்கப்படும் பாரிஸ் உச்சி மாநாடு ஏஐ மேம்பாடு நெறிமுறை மதிப்புகள், அணுகல் மற்றும் நிலைத்த தன்மையுடன் ஒத்துப்போவதை உறுதி செய்வதை நோக்கமாக கொண்டுள்ளது. அதே நேரத்தில் நிர்வாகத்தில் உலகளாவிய ஒத்துழைப்பையும் வளர்க்கின்றது. மேலும் உலகளாவிய ஏஐ நிர்வாகத்தின் முன்னணியில் தன்னை நிலைநிறுத்திக் கொள்ளவும் அடுத்த ஐந்து ஆண்டுகளில் ஏஐ மேம்பாட்டிற்காக சுமார் இரண்டு தசம் ஐந்து பில்லியன் டாலர் திரட்டவும் பிரான்ஸ் எதிர்பார்க்கும் நிலையில் இது ஒரு முக்கிய தருணத்தை குறிக்கின்றது. நன்மைக்கான சக்தியாக செயற்கை நுண்ணறிவை மேம்படுத்துவதன் மூலம் நம்பகமான ஏஐயை வளர்ப்பதே இதன் குறிக்கோள் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கை மற்றும் ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது டெஸ்ட் போட்டியின் இரண்டாம் நாள் ஆட்டம் இன்று நடைபெறுகின்றது. இந்த நிலையில் மேலும் தெரிய வருகையில் காலி சர்வதேச விளையாட்டு அரங்கில் நடைபெற்று வரும் இந்த போட்டியின் நேற்றைய முதல் ஆட்ட நேரம் முடிவடையும் வரை இலங்கை அணி ஒன்பது விக்கெட்டுகளை இழந்து இருநூற்றி இருபத்தி ஒன்பது ஓட்டங்களை பெற்றுக்கொண்ட நிலையில் போட்டியில் தினேஷ் சந்திமால் அதிகபட்சமாக எழுபத்தி நான்கு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பத்து பயணிகளுடன் பயணித்து அமெரிக்க விமானம் ஒன்று மாயமாகியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் அமெரிக்க மாநிலமான அலெக்சாவிற்கு சொந்தமான விமானம் ஒன்று பத்து பயணிகளுடன் காணாமல் போயுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த நிலையில் உனலக்லீட்டில் இருந்து நோம் நோக்கி பயணித்து குறித்த விமானம் ஒன்று இவ்வாறு காணாமல் போயுள்ளது. இந்த விமானத்தில் விமானி ஒருவரும் ஒன்பது பயணிகளும் பயணித்ததாக விமான நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் தெரியவந்துள்ளது. இந்த நிலையில் காணாமல் போன விமானத்தை தேடும் பணிகளை அதிகாரிகள் முன்னெடுத்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. கடந்த நான்காம் தேதி அமெரிக்காவின் ஓடுதளத்தில் சென்ற விமானத்தில் திடீர் தீ விபத்து ஏற்பட்டதால் பயணிகள் அச்சமடைந்தனர். அமெரிக்காவின் ஹூஸ்டனில் ஜார்ஜ் புஷ் விமான நிலையத்திலிருந்து நூற்றி நான்கு பயணிகளுடன் யுனைடெட் ஏர்லைன்ஸ் விமானம் நியூயார்க் புறப்பட்டது. ஆனால் அந்த விமானம் ஓடுதளத்தில் சென்று கொண்டிருந்த போது அதன் இறக்கையில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டது. இதனைக் கண்டு அச்சமடைந்த பயணிகள் தங்களை வெளியேற்றும்படி கேட்டுக் கொண்டனர். உடனே விமானம் டேக் அப் ஆவது செய்வது ரத்து செய்யப்பட்டு அவர்கள் அனைவரும் வெளியேற்றப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugammedia யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.